அன்பர்களே, ஹிந்துக்களின் புனிதமான திருநீரை ஒரு அங்கி அணிந்த பாதிரியார் மிகவும் அவதூறாக பேசும் ஒரு வீடியோவை பார்க்க நேர்ந்தது. எந்த திருநீரை? நீரில்லா நெற்றி பால் நெற்றி என்று ஔவையார் போன்றவர்கள் புகழ்ந்தார்களே அந்த திருநீரை, சிவனடியார்கள் உடலெல்லாம் பூசிய திருநீரை, வள்ளலார் பூசிய திருநீரை, இந்த நாட்டை ஆண்ட சேரனும் சோழனும் பாண்டியனும் பூசி மகிழ்ந்த திருநீரை, மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீர், சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது நீர் என்று திருநீற்றுப் பதிகம் பாடி புகழப்பட்ட திருநீரை பாதிரியார் அவமதித்து பேசும் வீடியோவை கேளுங்கள்.
என்ன தெரியும்? கொழுக்கட்டையும் தேங்காய் மூடியும் சாப்பிட்டுட்டு திரிகிற நீ, மாடு மூத்திரத்தையும் குடிச்சிட்டு திரிகிற, என்னையும் ஆன்மீகம் உங்களுக்கு? மாட்டை திங்கிறவன் கீழ் ஜாதி, மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறவன் மேல் ஜாதி. இது எங்கேயாவது இருக்குமா இங்கே வாழ்க்கையில்? அறிவு தான் இருக்குதா என்னன்னே தெரியல. மாட்டோட சாணியை திங்கிறவன் மேல் ஜாதி, கிராஸ் பெல்ட்டு அவர். அப்புறம் அந்த மா அந்த சாணி வருது இல்லை அந்த மாடு, அது திங்கிறவன் கீழ் ஜாதி. இது என்ன என்னன்னு தெரியல. உலகத்துல வந்து ஒரு ஒரு மலத்தை திங்கிற ஒரே ஒரு இனம் எங்க இருக்குன்னா அங்கேதான் இருக்கு. உலகத்துல எந்த இனமும் ஒரு மலத்தை திங்காது. திங்குமா? எங்கேயாவது? இந்தியாவில் மட்டும்தான் அந்த மலத்தை தின்னு அந்த மூத்திரத்தை குடிக்கிறான். இப்படி போட்ட ஒரு கேவலமான ஒரு இனத்தை இந்த இந்தியாவில் வைத்துக்கொண்டு அவன் சொல்றான், நான் தான் உலகத்திலே நான் பிரம்மாவின் தலையிலிருந்து வந்தேங்கிறான். ஆனால் தலையிலிருந்து வந்தவன் எதுக்குள்ள கீழே இருக்கிற தின்னுட்டு இருக்கிறேன்னு? தலையிலிருந்து வந்தவன் தலையில தான் நிற்கணும். இவன் போய் பின்னாடியே நிற்கிறான். நம்மெல்லாம் மாட்டுக்கு முன்னாடி நிற்போம். இவன் மாட்டுக்கு வாழை தூக்கிதான், எப்படா வாழை தூக்குன்னு பார்த்துட்டே இருக்கிறான். வாழை தூக்கணும்னு.
பசு இனம் மனிதர்களுக்கு பெரிதும் உதவி புரிவது. குழந்தைகளுக்கு பால் இல்லை என்றால் தாயாக பால் அளிப்பது பசு. அதனால் அது கோமாதா என்று அழைக்கப்படுகிறது. எந்த ஒரு உயிரினமும் இன்னொரு உயிரினத்தின் பாலை குடிப்பதில்லை, குடித்தால் ஜீரணிக்காது. ஆனால் பசுவின் பாலை மனிதர்கள் குடித்து பயனடைகின்றார்கள். தன் வீட்டில் எஞ்சிய உணவு, புளித்த உணவு, தாங்கள் பயன்படுத்தாத தவிடு, பிண்ணாக்கு, புல், வைக்கோல் போன்றவற்றை பசுக்களுக்கு கொடுக்கிறோம். அதை உண்ணும் பசு மிகவும் தூய்மையான பாலை நமக்கு உணவாக தருகிறது. அந்த பசுவின் சாணமும் புனிதமாக கருதப்படுகிறது. மிகவும் தூய்மையான உணவு உண்ணும் மனிதனின் கழிவை யாரும் கையால் தொடமாட்டோம். ஆனால் நம் எஞ்சிய உணவை உண்ணும் பசுவின் சாணகம் தூய்மையாக கருதி போற்றப்படுகிறது. இந்த சாணியை உரமாக போட்டு விளைந்த நெல்லைத்தான் இந்த பாதிரியார் உள்ளிட்டவர்கள் உண்கிறார்கள். சிமெண்ட் பயன்பாட்டுக்கு வராத காலத்தில் வீடுகளில் சாணியால் தான் தரையும் சுவரும் மெழுகப்பட்டது. அந்த தரையில் தான் இந்த பாதிரியின் முன்னோர்களும் படுத்து உருண்டிருப்பார்கள்.
தரையில் சாணி மெழுகி அதில் தான் நெற்கதிர்கள் அடிக்கப்படும். அந்த நெல்லைத்தான் உணவாக கொள்கிறோம். பயிர்களை பூச்சி தாக்காமல் இருக்க பூச்சிக்கொல்லியாக சாணமும் கோமூத்திரமும் சேர்த்து தயாரிக்கப்படும் பஞ்சகவியம் தான் விஞ்ஞானபூர்வமாக பயன்படுத்தப்படுகிறது. அந்த சாணத்தை பயன்படுத்தித்தான் திருநீர் தயாரிக்கப்படுகிறது. அதைத்தான் சிவனடியார்கள் பயன்படுத்துகிறார்கள். இப்படி எண்பத்தைந்து சதவிகிதம் மக்கள் புனிதமாக கருதும் திருநீரை இழிவுபடுத்த ஒரு மாற்று மத போதகருக்கு துணிவு வந்தது எப்படி? இது மதவெறுப்பு பேச்சல்லவா? இதை ஊடகங்களும் நடுநிலை அரசியல்வாதிகள் என்று கூறிக்கொள்பவர்களும் கண்டிக்காதது ஏன்? ஏதாவது ஒரு வடமாநிலத்தில் ஒரு உள் கிராமத்தில் காவி உடையணிந்த யாரோ ஒரு நபர் ஏதாவது மற்ற மதம் குறித்து பேசியிருந்தால் இந்த அரசியல்வாதிகள் கொந்தளித்திருப்பார்கள். நடுநிலை ஊடகங்கள் என்று கூறிக்கொள்பவற்றில் மாலை நேர விவாதத்தில் தங்களை சுப்ரீம் கோர்ட் நீதிபதியாக கருதி கொள்ளும் நெறியாளர்கள் வானுக்கும் பூமிக்கும் குதித்திருப்பார்கள். ஆனால் ஹிந்து குறித்து யார் என்ன பேசினாலும், இழித்து பழித்து பேசினாலும் கேட்பதற்கு ஆளில்லை என்ற நிலை. இந்த நிலை என்றும் தொடராது என்பதை மட்டும் உணர்ந்து கொள்ள வேண்டும். தொடர்வோம். ungal hireesh.